Hi students, this is Govindraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவர்களே, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் குவார்டர்லி எக்ஸாமினேஷன் தமிழுக்கான கொஸ்டின் பேட்டர்னும் ப்ளஸ் டைம் மேனேஜ்மெண்ட்டும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்குற டைம் ஏன்னா நம்ம என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் எந்த நேரத்துக்குள்ளே எதை கம்ப்ளீட் பண்ணணும் டைம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஈஸியாக எழுத முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசி நம்மளே கிரியேட் பண்ணியிருக்கோம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறது நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு வந்து எல்லா கேட்டகரிக்குமே வீடியோ போட்டிருக்கோம். One mark, book inside one mark, two mark, three mark, five mark, eight mark எல்லா கேட்டகரியும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைனலாக கொஸ்டின் பேட்டர்ன், இந்த கொஸ்டின் பேட்டர்னை கம்ப்ளீட்டாக தமிழுக்கு எல்லா பார்ட்டுக்குமே வீடியோ முடிஞ்சுது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபிஃப்டீன் ஒன் மார்க். ஸோ அந்த ஒன் மார்க் வந்து செய்யுள் உரைநடை இலக்கணத்தில் செய்யுள் ஐந்து கொஸ்டினும் உரைநடையிலேருந்து அஞ்சும் அதே மாதிரி இலக்கணத்துலேருந்து அஞ்சு, ஓவராலாக பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பதினஞ்சு ஒன் மார்க் வந்து ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் வாங்குறதுக்கு நம்ம சேனல் போட்டிருக்க கொஸ்டின் இது வந்து மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸில் எப்படி சார் இது பாசிபிள் ஃபைவ் மினிட்ஸ்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணுவீங்க டென் மினிட்ஸ். அந்த டென் மினிட்ஸ் ரீட் பண்ணும்போதே ஒன் மார்க் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இது ஃபைவ் மினிட்ஸ் எழுதிடலாம். இது ஃபஸ்ட் கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பகுதி ரெண்டு பிரிவு ஒன்று பார்த்தீங்கன்னா குறுவினாக்கள் செய்யுளிலிருந்து மூணு, ஒரே நடையிலிருந்து மூணு, வினான் இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா திருக்குறள் கட்டாய வினாவாக கேட்பாங்க. ஸோ அதில் வந்து ஆறு வினாக்கள் கொடுத்து நான்கு வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். நாலு ரெண்டு எட்டு மார்க். அப்போ பத்து நிமிஷத்தில் அதை ஆன்சர் பண்ணணும். ஸோ இது டென் மினிட்ஸ். அடுத்த கம்பேரிசன் வந்து பகுதி ரெண்டு பிரிவு குறுவினாக்கள் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் தான் மொழி ஆழ்வோம், கலைச்சொற்கள் அறிவோம், அதே மாதிரி இந்த திருக்குறள் இலக்கணம் எல்லாம் கம்பேரிசன் பண்ணி ஏழு கொஸ்டின் கொடுத்து அஞ்சு வினாக்கள் விடையளிக்கணும். இரண்டு பத்து. இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓவராலாக இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின்லேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே தேர்ட்டி த்ரீ மார்க்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவருக்கு இது முடிச்சுக்கங்க. அதுக்கப்புறம் பகுதி மூணு பிரிவு ஒன்று சிறு வினாக்கள் வந்து இருபத்தொம்பது முப்பத்தொன்று வரைக்கும் ஒரே நடை சிறு வினாக்களை ரெண்டு ஒரே பத்து வினாக்கள் ஓவராக மூன்று வினாக்கள் கொடுத்து இரண்டு வினாக்கள் எழுதலாம். ஸோ இதுக்கு வந்து ஆறு மார்க்கு டென் மினிட்ஸ் எழுதிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ். அதே மாதிரி வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது செய்யுள்ள சிறு வினாக்கள் ரெண்டு ஆன்சர் விநாயகர் முப்பத்தி நாலு மன அப்போ மனப்பாட பகுதியிலேருந்து ஒன்றும் இன்னொன்று வந்து பார்த்தா செய்யுள் வினாக்கள் எழுதிக்கலாம். அப்போ மூன்று வினாக்கள் இரண்டு வினாக்களுக்கு ஆன்சர் பண்ணால் அப்போ ஆறு மார்க்கு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி செவன் வரைக்கும் பகுதி மூணு பிரிவு மூணு மூணு சிறு வினாக்கள். ஸோ இந்த கான்செப்ட்டில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழகிடுதல் இலக்கண பார்த்தீங்கன்னா இலக்கண வினாக்கள்லாம் கேட்பாங்க. இதுலேயும் மூன்று கொடுத்து இரண்டு. ஸோ இதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓவராலாக அனதர் வந்து இப்போ ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள இந்த கேட்டகரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தோம்னாவே நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு இதில் பார்த்து த்ரீ மார்க் வரைக்கும் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எயிட்டீன் மார்க் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பகுதியில் செய்யுள் நெடுவினாக்கள் வந்து ரெண்டும், விண்ணப்பம் அல்லது கடிதத்தில் இருந்து ரெண்டும் கேட்பாங்க. படம் உணர்த்தும் கருத்து that means வந்து காட்சி கண்டு கவினூர், படிவு நிரப்புதல், நிற்கதகு that means that means வந்து மொழிபெயர்ப்பில் கம்பேர். ஓவராலாக எட்டு வினாக்கள் கொடுத்த அஞ்சு, அதில் வந்து மூன்று வினாக்கள் எதிராக சாய்ஸும் மீதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து சாய்ஸ் கொடுத்து கேட்பாங்க. ஸோ அஞ்சு ஐந்து ஐந்து மதிப்பு வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ், அதான் நியர் ஒன் ஹவர் பக்கம் கொடுத்தாங்க. இது வரைக்கும் டூ ஹவர்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ண எல்லாமே வந்துடும். மீதி இருக்கிற ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட் மார்க் இருக்குது. அது எப்படி சார் ஆன்சர்னா பகுதி அஞ்சு நெடுவினாக்கள் உரைநடையில் செய்யுள் ஒரு நெடுவினாவும் அல்லது நயம் பாடுறது கேட்பாங்க. துணைப்பாட கட்டுரையிலேருந்து ஒரு நெடுவினாலும் ஐ மீன் பார்த்தீங்கன்னா எய்தர் சாய்ஸும். அதுக்கப்புறம் பொதுக்கட்டில் எய்தர் ஆர் ஃபஸ்ட்டு கேட்கறது செய்யுள் உரைநடை. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் முல்லைப்பாட்டு கூறும் கார்கால செய்தி, அது மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டினும். அடுத்து இன்னும் துணைப்பாடு கட்டுரைன்னு சொல்லும் போது கோபல்லபுரத்து மக்களும், அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறிவியலா ஸ்டீபன் ஹாக்கிங் கம்பேர் பண்ணுறோம். பொதுக்கட்டுரைன்னு சொல்லும் போது கல்பனா சாவ்லா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் பற்றி. ஸோ இதில் கம்பேரிசன் த்ரீ எயிட் மார்க் வந்து ஃபார்ட்டி வேணுங்க. அப்போ அடிஷனல் ஃபிஃப்டி மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு முடிச்சுன்னா மீதி இருக்க டென் மினிட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் எல்லாமே கொஸ்டின் பேட்டர்ன் வித் டைமோட கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த first ten minutes ten to அந்த remaining ten to fifteen minutes வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் நம்ம செக் பண்ணணும். ப்ரெசன்டேஷன், அண்டர்லைன், ஹெட்டிங் ஹெட்டிங் நம்ம போடுறதுக்கு அண்டர்லைன் பண்ணுறது, இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணுறது, லைன் போடுறது எல்லாமே நம்ம ரிமைனிங் ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான் ரொம்ப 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 முக்கியமானது. இது எல்லா சக்ஸஸே வந்து ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ், அந்த அடிஷ்னல் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஃபஸ்ட் பேஜ், நம்ம ஃபஸ்ட் டென் மினிட்ஸ் நம்ம கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணுவோம். இப்போ நம்ம எக்ஸாம் வந்து இப்போ நைன் தேர்ட்டிக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் கையில் கொடுப்பாங்க. ஸோ இந்த டைம் ஆனால் பப்ளிக் வந்து டென் ஓ கிளாக். இப்போ nine thirty nine thirty to nine forty வரைக்கும் one mark, two mark, passage comprehension, மனப்பாடல் ப பத்தம் பத்தம் பார்த்தீங்க மனப்பாட பாடல், மொழித்திறன் பயிற்சி, படிவம், தமிழாக்கம், அழகிடுதான், இது எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எப்படி சார் பாசிபிள்? கட்டாயம் பாசிபிள் தான். First ten minutes, additional five minutes எது கொடுப்பாங்க? ஃபஸ்ட் பேஜ் ஃபில் பண்ணுறதுக்கு. அது ஃபில் பண்ணிட்டு டைம் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து இந்த ஒன் மார்க், டூ மார்க், இந்த பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், உரை பற்றி, மனப்பாட பாடல் எது எழுத போகிறோம், திருக்குறள் எது எழுத போகிறோம், மொழித்திறன் பயிற்சியில் கலைச்சொற்களுக்கான ஆன்சர் என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழெண்கள் கொடுத்துருக்காங்க, நிறுத்தற்குறி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லர் காலம் வந்து பாசிபிள். இந்த டேப்லர் காலம் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம எக்ஸ் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் மார்க் எழுதிடலாம். அதுக்கப்புறம் வந்து அனதர் டென் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோர் டூ மார்க் எழுதிடலாம். Another fifteen minutes next five two mark எழுதிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது ஆறு மூன்று மதிப்பெண் நாட்கள் எழுதலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ஆறு மூணு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஐந்து மதிப்பெண் நாட்கள் ஐம்பது, ஒவ்வொன்றுக்கும் பத்து பத்து நிமிஷம் போட்டிருக்கோம். ரிமைனிங் இருக்கிற வந்து ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா three eight mark possible first ten minutes தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சது மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So one second thank you from G R Success S T C for your valuable support to our channel and also wish you all success to score high marks இந்த ஃபோர்த் கமிங் குவார்டர்லி எக்ஸாமினேஷன். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, உங்களுக்கான வெற்றி கட்டாயம் கிடைக்கும். குவார்டர்லி எக்ஸாமில் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழ் முடிஞ்சாலும் மற்ற சப்ஜெக்ட் நம்ம இங்கிலீஷ்க்கு தொடர்ந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ மற்ற சப்ஜெக்ட் ஏதாவது கொஸ்டின் தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, one second I wish you all success. Okay, thank you, bye.